மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷம் அப்படிங்கிறது சனியினுடைய நட்சத்திரம். சனிக்கு மூணு நட்சத்திரம் இருக்கு, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருந்தா அது சனியின் ஆளுமைக்கு உட்பட்ட கிரகம். அப்ப மாந்தி சனியினுடைய நட்சத்திர கால் வாங்கி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப சனியினுடைய மூல திரிகோண வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்ப வீடு.
மேஷ லக்கணத்திற்கு இது எத்தனாவது வீடுன்னு பார்க்கணும். மேஷ லக்கணத்திற்கு பதினோராம் இடமாக கும்பராசி வரும். அப்போ இந்த ஜாதகருக்கு பதினோராம் இடம் பாதிப்படைந்திருக்கு அப்படிங்கிறது எடுத்துக்கணும். அடுத்ததாக காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடு? காலபுருஷன் அப்படின்னு சொன்னாலே மேஷ லக்கணத்தை தான் முதலாவது வீடாக எடுத்துக்கொண்டு நம்ம கணக்கு செய்வோம். அதுபடி பார்த்தாலும் பதினோராம் இடம் வந்து இந்த ஜாதகருக்கு கும்பராசி தான் வருது. இரண்டு இடமும் கும்பராசி அப்படிங்கிறனால அதிகமான ஒரு பாதிப்பை பதினோராம் இடம் பெற்றிருக்கிறது. பதினொன்று என்பது லாபத்தை மட்டும் ஒரு ஜாதகருக்கு குறிக்காது. ஒரு ஜாதகருடைய எண்ணங்களில் வெற்றி அடைய செய்யக்கூடிய வழியை தரக்கூடியது பதினோராம் இடம். பதினோராம் இடம் பாதிப்படைந்தால் ஒரு ஜாதகருக்கு அந்த வெற்றியை அடையக்கூடிய வழிகள் முடக்கப்பட்டுவிடும். இந்த பதினோராம் இடம் என்பது அபிலாசை, அதிகமான ஆசைகள் தரக்கூடிய இடமும் பதினோராம் இடம்தான். ஒரு ஜாதகருக்கு முன்னேற்றம், தன்னுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய இடமும் பதினோராம் இடம். அந்த ஜாதகருக்கு பதினோராம் இடம் பாதிப்படைந்தாலே அந்த திறமையை காட்டக்கூடிய விஷயங்களும் பாதிப்படையும். அவருடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தடை என்பது ஜாதகத்தில் இருக்கு அப்படிங்கிறத பதினோராம் இடம் மூல திரிகோண வீடாக அமைந்து காலபுருஷனுக்கும் அது பதினோராம் இடமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு பல்வேறு விஷயங்களில் மாந்தியால் பல பிரச்சனைகள், முன்னேற்ற தடை என்பது நிச்சயமாக இருக்கும்.